Ayyanar Thunaiயில இன்னைக்கான ப்ரமோ என்னன்னு பார்க்கலாம். வானதி வீட்டை விட்டு பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட வானதியோட அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் அவங்க உறவினர்கள் எல்லாம் கா கால் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை இந்த மாதிரி விட்டுட்டீங்களா, அவள் இந்த மாதிரி ஒரு ayyanar Thunai வீட்டில் போயிட்டு இருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கால் பண்ணி கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டென்ஷன் தாங்க முடியாமல் அவங்க ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கலான்ற ஒரு டிசை டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வானதியோட அப்பா அம்மா சூசைட் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து பாண்டியன் வராங்க. பாண்டியன் வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றிடுறாங்க. பாண்டியன் சொல்கிறாங்க, எதுக்காக இப்போ இந்த முடிவுக்கு வந்தீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, உங்கள் பொண்ணை உங்ககிட்டயே கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள், அவளை நான் இங்கேயே விட்டுட்டு போகிறேன், நீங்கள் என்றைக்கு சம்மதிக்கிறீங்களோ அன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கோம், எவ்வளோ இது பண்ணியிருக்கோம், அப்படி அவனால் முடிஞ்சிருந்தா கல்யாணம் பண்ணி நம்மளை அவமானப்படுத்தியிருக்கலாம்ல, எவ்வளோ பெருந்தன்மையாக கூட்டிகிட்டு வந்து இங்கேயே விட்டுட்டு நீங்கள் உங்களோட முடிவு வரைக்கும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்கிறான்ல, இதுலேயே தெரியலையா அவனுடைய நல்ல குணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வீட்டில் வருது. இதுக்கப்புறமாவது வானதியும் பாண்டியனோட கல்யாணமும் நல்லபடியாக நடக்குமான்னு வரப்போகிற ப்ரொமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.